ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருந்த நடுவர்களாக இருக்கக்கூடிய கத்தார் அண்ட் எகிப்திடத்தில் எந்த நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டு சமாதானத்திற்கு வருவதாக சொல்லியிருந்தார்களோ அந்த நிபந்தனைகளை நாங்கள் மறுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியும், இனிமேல் சமாதான பேச்சுவார்த்தைகள் இந்த தொடரில் நடத்த முடியாது என்று சொல்லியும் உடனடி அறிவித்தலை நாங்கள் நடுவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவுல குண்டு போட்டு மக்களை அகதிகளாக்கினார்கள். காட்டு தீயினால் இஸ்ரேலில் மக்கள் அகதிகளாகிற நிலை வந்திருக்கிறது. நேற்று அவர்களுக்கு நடந்தது இன்றைக்கு வேறு விதமாக இவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளை தொடர்ந்து நம்ம பார்த்து வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினமும் காசா மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பயங்கரமான தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 574வது நாளாக இருக்கிறது. இந்த 574வது நாளாகிய இன்றைய நாள்ல இதுவரைக்கும் கடந்த 24 ஹவர்ஸுக்குள்ள இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல சுமார் 40 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் 73க்கும் மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேல் மீது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புகள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலை இலக்கு வைத்து யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகளுடைய படைப்பிரிவுகளும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையில மிக முக்கியமான பல செய்திகளும் நடந்தேறி இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு இஸ்ரேல் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருந்த நடுவர்களாக இருக்கக்கூடிய கத்தார் அண்ட் எகிப்திடத்தில் எந்த நிபந்தனைகளை ஒப்புக்கொண்டு சமாதானத்திற்கு வருவதாக சொல்லியிருந்தார்களோ அந்த நிபந்தனைகளை நாங்கள் மறுக்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியும், இனிமேல் சமாதான பேச்சுவார்த்தைகள் இந்த தொடரில் நடத்த முடியாது என்று சொல்லியும் உடனடி அறிவித்தலை நாங்கள் நடுவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சுருக்கமாக சொல்ல போனால் அவர்கள் தங்களுடைய சமாதான நடவடிக்கைகளுக்கான தற்போதைய நிலையை ஏற்றுக்கொள்ளவில்லை, சீஸ்ஃபயருக்கு நாங்கள் ரெடி இல்லை என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் மேலதிக இராணுவ தாக்குதல்களை காசாவில் நடத்த இருக்கிறோம், இராணுவத்தை நாங்கள் விரிவுபடுத்த இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், இஸ்ரேலுக்குள்ள இராணுவம் நாங்க சண்டையிட முடியாது என்று கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறாங்க.
அதே நேரத்தில் உள்நாட்டுக்குள்ள பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்து வருகிறது. அதே போன்று உள்நாட்டுக்குள்ள தற்போது காட்டுத்தீ வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. இப்படி தலைக்கு மேல வெள்ளம் போகிற பிரச்சனைகள் இருக்கிற போதும் நெதன்யாகு மீண்டும் யுத்தத்தை தொடருவோம் என்று அறிவித்திருப்பது அவருடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கான சூத்திரம்தான். எனவே அவர் ஆட்சியை தக்க வைக்க பார்க்கிறாரே தவிர எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருகிற எந்த ஐடியாவும் அவருக்கு இல்லை என்று சொல்லி பணைய கைதிகளுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தக்கூடிய இஸ்ரேலியர்களே இன்றைக்கு கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலில் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் யுத்தம் வேணும்னு சொல்றீங்க, எத்தனை பேர் வேணாம்னு சொல்றீங்க என்கிற கருத்து கணிப்பு இன்றைக்கு மேரியூ செய்தித்தாள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புல 69% இஸ்ரேலியர்கள் யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு செல்ல வேண்டும் என்கிற கருத்துக்களை தான் சொல்லி இருக்கிறார்கள். தொடர்ந்து பார்த்து வந்தீங்கன்னா யுத்தம் நிறுத்தப்படணும் என்று சொல்லித்தான் அதிகமானவர்கள் கருத்து சொல்லக்கூடியதாக எல்லா கருத்து கணிப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இன்றைய தினம் இஸ்ரேலுடைய படைப்பிரிவை நோக்கி நாங்கள் குண்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுல ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, அந்த குண்டு தாக்குதல் எங்களுடைய ஓன் குண்டு அல்ல அப்படின்னு இருக்கிறாங்க. எங்களுடைய ஆயுதத்தை கொண்டு நாங்க தாக்குதல் நடத்தல, இஸ்ரேல் எங்களை இலக்கு வைத்து நடத்தியதாக பொதுமக்களை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல்ல வெடிக்காத குண்டுகளை பயன்படுத்தி இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவத்தை அழித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கருத்து பிரகாரம் 7 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய 3 பேர் ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள் என்று மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. 7 பத்தி அவங்க பேசவே இல்லை. எனவே என்ன தெரியுதுன்னு கேட்டா ஆல்ரெடி 7 பேர் போய் சேர்ந்துட்டாங்கிறது தெரியுது. அதை மறைப்பதற்காகத்தான் அவர்கள் இந்த செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. ரொம்பவே ஊடக அடக்குமுறைகளை செய்து இந்த செய்திகள் வெளியே வர விடாம அவங்க பார்த்து கொண்டிருந்தாலும் அதை மீறி இந்த செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக 7 பேர் இன்றைக்கு கபருக்குள் சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய குண்டுகளை பயன்படுத்தியே அவர்கள் மீது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு இன்றைக்கு தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய நேரத்தில் நேற்று பின்னிரவு நேரங்களில் இஸ்ரேல் வெளியிட்ட ஒரு அறிக்கை என்னன்னு சொன்னா, நாங்க ஓரளவுக்கு காட்டு தீயை கட்டுப்படுத்தி விட்டோம் என்று சொன்னாங்க. நம்ம இறுதியாக போட்ட வீடியோவில் 6000 ஏக்கர்கள் அழிந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா அதுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய செய்திகள், வெளிவரக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 13,000 ஏக்கர் நிலப்பரப்பு காட்டு தீயால் மொத்தமாகவே அழிந்திருக்கிறது. என்ன ஆச்சரியம்னு சொன்னா, இந்த பிபிசியினுடைய செய்தியை தமிழ் பிபிசியை நீங்க போய் பாருங்க, அவங்க செய்தி சொல்லக்குல அதை நான் பார்த்துட்டு யோசிச்சேன், எங்கடா இருந்து வர்றீங்க? ஏன்னா அவங்க அதில் செய்தியில என்ன சொல்றாங்கன்னா, நேற்றைய பிபிசி செய்தின்னு நினைக்கிறேன், அதுல சொல்றாங்க இஸ்ரேலுக்குள்ள காட்டு தீ பரவுகிறது. சில சமூகங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். சில சமூகம், சில சொசைட்டின்னு வரும். சொசைட்டிங்கிறத அவங்க அப்படியே மொழிபெயர்க்கிறாங்க. சில சமூகங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றன அப்படின்னா என்ன கேட்கிறார்களுக்கு ஏதோ ஒன்று நடக்குது போல அப்படின்னு புரிஞ்சுக்கிருவாங்க. அந்த யதார்த்த செய்தியை சொல்லாம மறைப்பது. சில சமூகம் எதை சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஏரியாவுல மக்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். 14 மிகப்பெரிய பகுதிகளில் இருந்து மக்கள் அகதிகளாகி இருக்கிறார்கள் அந்த காட்டு தீயால. ஆனா பிபிசி செய்தி என்ன சொல்லுது? சில சமூகங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. சரி, ஒரு வாதத்துக்கு சில சமூகங்கள் என்று வச்சுக்கிட்டா கூட நேற்றைய தினம் கிழக்கு ஜெருசலம் பகுதியில் இருந்து மட்டும் ஒரே ஏரியாவுல 10,000க்கு மேற்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்று அங்கிருக்கக்கூடியவர்களே பகிரங்கமாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் யாரை காப்பாத்துறதுக்கு இப்படி பொய் பொய்யா நியூஸ் சொல்றீங்க? ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள அழிவுன்னு வெளியில தெரிஞ்சிடக்கூடாதான், கெத்து குறைஞ்சிருமா, தௌலத்து இல்லாம போயிருமா. உங்ககிட்ட இருக்கிற கெத்து என்ன வெத்து என்னங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சுது. அல் ஜசீரா ஒன்றை வைத்து அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் காட்டி விட்டான். அதுக்குள்ள என்ன பண்றாங்கன்னு சொன்னா சில சமூகங்கள் இப்படி கதை அளந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நேற்று இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் பொத்துவில் பகுதிகளில் ஒரு 14 இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுடைய குடும்பங்களுக்காக வீடு அமைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி விளம்பரம் செய்து வந்தோம். அந்த பணிக்காக உங்களுடைய தான தர்மங்கள், ஜகாத் நிதிகளை நம்ம தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிறோம், இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா முதல் கட்டமாக ஒரு 5 வீடுகளை அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது. மீதி உள்ள வீடுகளை நம்ம அமைக்க வேண்டியிருக்கிறது, மற்ற மற்ற பணிகளையும் செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களிடத்தில் இறைவனுக்கான உதவியாக இந்த உதவியை தொடர்ந்து நம்ம கேட்டு வர்றோம். அங்கே இந்த வீடுகள் கட்டப்படுகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 5 வீடுகளில் 4 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. மேலே கூரை போடுகிற, அதே மாதிரி அதை பூசுகிற வேலைகள், மற்ற மற்ற உள்ள வேலைகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது. 5வது வீடும் தற்போது கட்டப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து வர்றீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள வீடுகளையும் கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள். அது 1000 ரூபா, 2000 ரூபா, 500 ரூபா, 200 ரூபா, எவ்வளவாக இருந்தாலும் அப்படி தரக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூரணமான எண்ணங்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, எங்களால் இதுதான் முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா, நினைக்கிறத கொடுத்து உதவுறாங்க இல்லையா. இத்தகுன்னார வளவு பிஷிக்கு தம்ரா என்றார்கள் ரசூலுல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பழத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தங்களிடத்தில் எது இருக்குதோ அதை கொடுத்து உதவக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். மேலதிக உதவிகளை நீங்கள் செய்கிற போது மீதமுள்ள வீடுகளை நம்ம அமைப்பதற்குரிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அந்த மக்களுக்கான இந்த பணி மிகச்சிறப்பாக மிக தெளிவாக அந்த பகுதிகளில் நடைபெற்று வருகிறது.
எனவே அந்த பணியை முடிப்பதற்காக உங்களுடைய உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் வாரி வழங்க முடியும். வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு பணம் போட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்களை இறைவன் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அந்த மக்களுக்குரியது அந்த மக்களுக்காகவே போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் கைகூட வைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். பின்னிரவு நேரங்களில் என்ன பண்ணாங்கன்னா, டெல் அவிவ் அறிவித்த ஒரு அறிக்கை தான், இஸ்ரேல் வெளியிட்ட அறிக்கை தான், நாங்கள் ஓரளவுக்கு காட்டுத்தீயை கட்டுப்படுத்தி விட்டோம், 30 மணி நேரங்களாக எரிந்த காட்டுத்தீ கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கிறது என்று அறிவித்திருந்தார்கள். இதுல சொல்லுவாங்கல்ல, மண்டையை மறைச்சாலும் கொண்டையை மறைக்க முடியாதுன்னு. அவங்க அறிவிச்சதுக்கு பிறகு நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு அறிவிச்சு ஒரு 3 மணி நேரத்துக்கு பிறகு பிரான்சினுடைய இரண்டாவது அறிவிப்பு வருகிறது. என்னன்னு சொன்னா, உங்களுடைய காட்டுத்தீ வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, அதை அணைப்பதற்கு நாங்கள் எங்களுடைய இராணுவத்தையும் தீயணைப்பு துறையையும் தர்றோம், அதே நேரத்தில் மேலதிகமாக நாங்கள் அது தொடர்பான பணமும் உங்களுக்கு தர்றோம் அதை அணைக்கிறதுக்கு. அணைஞ்சு முடிஞ்சிருச்சு இல்லை, அப்போ எதுக்கு பிரான்ஸ் பணம் தர்றதா சொல்றோம் நீங்க அப்படின்னு தான் என்ன சொல்லியிருக்கேன், நாங்களும் அணைச்சிட்டோமே, வரும்னா நஷ்ட ஈட்டை கொடுக்கறதுக்கு ஏதாவது தாங்கன்னு தானே கேட்டிருக்கேன்னு. அப்படி கேட்கல, அணைக்கிறதுக்கு பணம் தர்றோம், செலவு இருக்குது உங்களுக்கு நிறைய, அதை நாங்கள் தர்றதுக்கு ரெடியா இருக்கிறோம்னு பிரான்ஸ் நேற்று அறிவிக்கிறாங்க. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, அங்க அணையலை, மீடியால அணைக்க பாக்குறாங்க. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்களை 30 மணி நேரமாக எரிந்ததை நாங்க அணைச்சோம்னு சொல்லி சொன்னாங்களே, இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னா மீண்டும் அதே காட்டு தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு நாள் கழிந்ததற்கு பிறகும் இந்த காட்டு தீயை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு ஜெருசலம் கவர்னேட் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல் ஜசீரா மட்டும் சொல்லல, அல் ஜசீராவே எங்க இருந்து இதை எடுத்து சொல்றாங்கன்னா மேரியூல இருந்து எடுத்து சொல்றாங்க. அதே மாரிஃப் அவர்களுடைய பத்திரிகை, அதே நேரத்தில் அவர்களுடைய எடியோ தஹரனோத் போன்ற பத்திரிகைகள் இந்த செய்திகளை போட்டிருக்கிறாங்க. அவங்களே வெளியிடுகிற அளவுக்கு தான் காட்டு தீயினுடைய நிலை அகோரமாக இருக்கிறது. பல பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். காசாவுல குண்டு போட்டு மக்களை அகதிகளாக்கினார்கள். காட்டு தீயினால் இஸ்ரேலில் மக்கள் அகதிகளாகிற நிலை வந்திருக்கிறது. நேற்று அவர்களுக்கு நடந்தது இன்றைக்கு வேறு விதமாக இவர்களுக்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற இந்த சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ பிரிவு இன்றைக்கு இஸ்ரேலுடைய உளவு விமானம் ஒன்றை கண்ட்ரோல் பண்ணி எடுத்திருக்கிறார்கள். சுட்டு வீழ்த்தலை, கண்ட்ரோல் பண்ணி எடுத்திருக்கிறாங்கன்னா டெக்னாலஜிக்கல் வைஸாகவே அவங்க வந்து அதை டவுன் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இஸ்ரேலுடைய டெக்னாலஜியை மிஞ்சி யாரும் செயல்பட முடியுமாங்கிறாங்களே, அதெல்லாம் அப்பனுக்கு அப்பனெல்லாம் இருக்கிற அளவுக்கு அவர்கள் டெக்னாலஜியை படிச்சுக்கிட்டாங்க அல்லாஹ்வுடைய உதவியில. இன்றைக்கு அவர்களுடைய தெற்கு காசா பகுதிகளில், ஹான் யூனுஸ் பகுதிகளில் உளவு பார்த்து கொண்டிருந்த உளவு விமானத்தை இன்றைக்கு நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக ஒருபுறம் காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் போது அதற்கு பதிலடியாக அங்கிருக்கக்கூடிய இராணுவம் பதிலடி கொடுக்கிறது.
மறுபுறம் காட்டுத்தீயால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது புறமாக இன்றைக்கு யஹியா சாரியும் களத்திற்கு வந்திருக்கிறார். ஹூதிகளுடைய இராணுவ பிரிவு இன்றைக்கு இரண்டு மாபெரும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். ஒன்று இஸ்ரேலுடைய இராணுவ நிலைகள், ஒரு இராணுவ தளத்தை இலக்கு வைத்து அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல், அதிலே ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி வரும்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் இராணுவம் சொல்றதா ஒரு செய்தி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை ஒன்றை தடுத்து நிறுத்திவிட்டோம். முதல்ல என்ன புரியணும்னா, இஸ்ரேல்ல ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை தடுக்க முடியலைங்கிறது ஈரானுடைய அட்டாக்லயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக்கே நாங்க தடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்களா? இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா இப்ப என்ன செய்தி சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த வந்த ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையினால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பாக மறுபரிசீலனை செய்கிறோம். நீங்க தான் தடுத்துட்டீல்ல, ஏற்பட்ட சேதங்களை ஏன் மறுபரிசீலனை செய்யணுங்கிற கேள்வி எழுகிறதா இல்லையா? ஏன்னா அது துல்லியமாக இலக்கை தாக்கியது என்று சொல்லி இன்றைக்கு யஹியா சாரியினுடைய அறிவிப்பு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாம இஸ்ரேலுடைய ஹோம் ஃப்ரண்ட் கமாண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹைஃபா, அதே மாதிரி ஹைஃபாவினுடைய வளைகுடா பகுதிகள், கோலான் ஹைட்ஸ் உள்ளிட்ட இஸ்ரேலுடைய பல இடங்கள்ல இன்றைக்கு சைரன் ஒலி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன்னா நம்ம நாட்டுக்குள்ள அட்டாக் பண்றாங்க என்று சைரன் ஒலி எழுப்புவாங்க. மில்லியன் கணக்கான மக்கள் அங்க பங்கர்களுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிம்மதியே கிடையாது. காசா மக்களுடைய நிம்மதியை இழக்க செய்யணும்னு பார்த்தாங்க. ஆனா இஸ்ரேலுடைய நிலைமை ஹூத்திகளை கொண்டு என்ன ஆகுதுன்னு கேட்டா, எப்ப ஹவுத்தி அடிப்பானோ தெரியல, எப்ப அன்சாருல்லா அட்டாக் பண்ணுவாங்களோ தெரியலங்கிற ஒரு நிலையில இந்த தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடிய நேரத்துல இரண்டாவது பிரேக்கிங் நியூஸாக ஹூதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு பிரேக்கிங் நியூஸ், அதையும் இன்றைக்கு ஹைலைட்டட் நியூஸாக எடியோ தஹரனோத் அதே போன்ற ஆரிஃப் உள்ளிட்ட அவர்களுடைய பத்திரிகைகளை போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, ஹைஃபாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமானத்தளத்தை நோக்கி நாங்கள் தாக்குதல் நடத்தினோம் என்று சொன்னாங்க. பிறகு அன்சாருல்லாவை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹைஃபாவினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பிரபலமான ராணுவ விமானத்தளமாக இருக்கக்கூடிய ரமத் டேவிட் மீது நாங்கள் இன்றைக்கு அட்டாக் செய்திருக்கிறோம். அங்கிருக்கக்கூடிய விமானங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றாங்க. எத்தனை விமானம் அழிக்கப்பட்டுச்சுங்கிற செய்தியெல்லாம் வரல. ஆனா விமானங்களை இலக்கு வச்சு தான் நாங்க இன்றைக்கு ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் மேலும் ஒரு அநியாயத்தை செய்திருக்கிறார்கள். அது என்னன்னு சொன்னா, ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு கப்பல் மீது அவர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கப்பல் மால்டா பகுதிகளில் நிறுத்தப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலி இந்த கப்பலுடைய செய்தி என்னன்னு கேட்டா, இதுல 12 முக்கியஸ்தர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், காசா மீதான அட்டாக் நடக்கணும்னு சொல்லி கப்பல்ல நாடுகளை சுற்றி பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய நேரத்தில் மால்டா பகுதிகளுக்கு அவங்க வந்ததோட இஸ்ரேலிய டிஃபென்ஸ் போர்சஸ் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ட்ரோன் மூலமாக கப்பலை அட்டாக் பண்ணி இருக்கிறார்கள். மால்டா அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கப்பலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயை கண்ட்ரோல் பண்ணிட்டோம், அங்க யாருக்குமே எந்த காயமும் ஏற்படலை, ஆனால் இது சர்வதேச விதி மீறலாக இருக்கிறது, சர்வதேச அளவில் இந்த அநியாயத்தை தொடர்ந்து இஸ்ரேல் செய்து வருகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இஸ்ரேல் இன்றைக்கும் அநியாயத்திற்கு மேல் அநியாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு ஹூத்திகளும் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் அங்கே காட்டு தீ வேகமாக பரவி வருகிறது. காட்டு தீயை கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுடைய 12 விமானங்களோடு 3 இத்தாலி அதே போன்று மற்ற நாடுகளுடைய விமானங்களும் களத்தில் நின்றாலும் இன்னும் அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது. எனவே நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை, அப்பாவி மக்களுடைய துஆக்கள் வீண் போகவில்லை. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி கேட்ட அத்தனைக்கும் அல்லாஹு தஆலா பதிலளித்துக் கொண்டே இருக்கிறான். தொடர்ந்தும் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீன மக்களுக்காக துஆ கேளுங்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.